ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. எப்பவும் போல் நம்ம வந்தாச்சு ஆஸ்பத்திரிக்கு. இப்போ வந்து பஸ் ஸ்டாண்டில் இருந்துகிட்ருக்கோம். அண்ணா பஸ் ஸ்டாண்டு. எப்பவும் வந்தோடனே பஸ் இருக்கும். இன்றைக்கி பஸ் இல்லை, அதனால சரி சும்மா அங்கே போனாலும் வெயிட் பண்ண சொல்லிடுவாங்கல்ல. நேற்றும் வெயிட் பண்ண சொன்னாங்க பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அங்கே போனாலும் வெயிட்டு தானே பண்ணணும்னு நாங்கள் இங்கே உட்காந்துருக்கோம். பஸ்ஸும் வரலை. இருந்தாலும் நல்லா இருக்குது. இங்கே நிறைய பேர் போகிறாங்க வராங்க. அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு நாலு வீட்டுக்குள்ளே அடைஞ்ச மாதிரி இல்லை, நல்லா இருக்குது. அதே மாதிரி காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்துருப்பேன். அதுக்கு எல்லோரும் சில பேர் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. சில பேர் இந்த மாதிரி பண்ணாதேன்னு திட்டியிருந்தீங்க, ஒரு சொந்த பந்த மாதிரி. அதுக்கு நான் ரொம்ப சந்தோஷந்தான் படுறேன் எனக்கு. அதே மாதிரி அண்ணன் வந்து மெசேஜ் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ணன் இத்தனை நாளாக ஏன் என்னோடய வீடியோ பார்த்துட்டு இருந்திருக்காங்களா அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ணா உங்களுக்கு உடம்பு எப்படி நல்லா இருக்குதான்னு நான் இந்த வீடியோ மூலியமாக நான் கேட்டுக்கிறேன். அண்ணா பார்த்து பத்திரமா இருங்கண்ணா, நீங்களும் இனி குடிக்காதீங்கண்ணா. நான் ரொம்ப ரிக்வஸ்ட்டாக நான் கேட்குறேன் உங்ககிட்ட, சரிங்களாண்ணா? ஆதிக்குட்டியையும் அக்காவையும் நல்லா பார்த்துக்கோங்க, ஓகேவா?